பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் மெடல் கொடுக்கணும்னா அது நம்ம ரத்தினத்துக்கு தான்டா கொடுக்கணும்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட Tarot reader Sai Lakshmi இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ ஒரு ஒரு மாதத்துக்குமான பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஆஸ்ட்ராலஜி வைஸ் வந்து எப்பவுமே பார்க்கப்படுது. இந்த டேரட் ரீடிங்லையுமே இந்த மாத பலன்கள் அப்படிங்கிறது பார்த்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்லலாம்.
ராசிகளுக்கு ஒன்றுக்குமே
ஒரு ஒரு மாதம் பிறக்கிறப்போ அந்த எனர்ஜிஸ் சேஞ்ச் ஆகும். ஒரு ஒரு ராசிக்கு அந்த கிரக நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். கண்டிப்பா அது பார்த்து சொல்ல முடியும்.
இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த மே மாதத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான மாசமா இருக்கும். அவங்க மன நிறைவா உணர்வாங்க. ஏதாவது ஒரு காரியம் செயல்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அதை வந்து ஒரு முடிவுக்கு நல்லபடியா கொண்டு வந்திருக்க முடியும். மே மாசம் இறுதியில அவங்க பண்ணி முடிச்சிருப்பாங்க அந்த விஷயத்த ரொம்ப நாளா பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா. அதே மாதிரி ஒரு தூக்கமின்மை, ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப ஓவர் திங்கிங் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்திருந்தா கண்டிப்பா அதுவும் சரியாகும். அது சரியாகக்கூடிய மாதமா மே மாதம் இருக்கும். ஆஹ் பணம் வந்து கொஞ்சம் ஓவரா லக்ஸுரிக்கு, ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு திருப்திகரமான மாதம். இந்த காசு விஷயம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்க போது அவங்க நினச்ச விஷயத்த செஞ்சு முடிக்க போகிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு நல்ல மாதமாக இருக்குது மே மாதம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப அவங்க எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு மாதம். இமோஷ்னலி கொஞ்சம் ஒரு சங்கடங்கள், எஸ்பெஷலி வந்து ரிலேஷன்ஷிப்பில் அவங்க பார்ட்னர்ஸோட லவர்ஸ் ஆகட்டும், இல்லை கணவன் மனைவி, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் விரிசல் பிளவு ஏற்படும். ஏன்னா அவங்க எமோஷன்ஸை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப இதுவாக இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போனாங்கன்னா நல்லது. ஏமாற்றங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலம். ரிலேஷன்ஷிப்பில் சில விஷயங்கள் அவங்க கிடைக்காம ஒரு ஏமாற்றமாக ஃபீல் பண்ணியிருந்திருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய காலம். என்ன ஒரு பொறுமையை கையாளணும் ரிலேஷன்ஷிப்பில், அவங்க பார்ட்னர்ஸோட பொறுமையை கையாளணும். தொழில் முயற்சி எல்லாமே இப்போ அவங்க எமோஷன்ஸ்ன்றது ஒரு தொழிலில் கூட ஒரு வேலை செய்கிற இடத்துல டக்குன்னு அவங்க ஏதாவது நம்ம மேல இடத்துல ஏதாவது சொல்கிறாங்க, ஒரு கோவம் வருதுன்னா கூட ஒரு பொறுமையாக கையாளணும். ஸோ அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது எல்லா இடத்துலையுமே பொருந்தும். குறிப்பாக எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றின கார்டு வந்திருக்குன்றதுனால நான் அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சொன்னேன். பட் அது போக வேலை இடத்துல எங்கே ஒரு பொது இடத்துல கூட உங்களுக்கு சட்டுன்னு கோவம் வருதுன்னா கூட கொஞ்சம் பொறுமையாக ஒரு நிமிஷம் யோசிச்சு நிதானமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா தன்னை மீறி ஒரு கோவம் வந்து ஒரு ஆவேசமாக அவங்க பேரை கெடுத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால பொதுவாக எந்த இடத்துலையும் சரி, இப்போ வேலையாகட்டும், வீடாகட்டும், பர்சனல் லைஃப் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் அவங்க எமோஷன்ஸை ஒழுங்காக கையாளணும். ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி ஒரு ஏமாற்றங்கள்லேருந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தா இந்த மாசம் வந்து அவங்க தேடிக்கிட்டு இருந்த ஒரு உதவி இல்லை ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பா அவங்க தொழில்ல, வேலையில பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புக்காக காத்திருக்காங்க, இல்லை வெளியூர் போறது அந்த மாதிரி ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்திருக்காங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. அவங்க எதிர்பார்த்த உதவி இந்த மாசம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் குடும்பத்தோட டிராவல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். குடும்பத்தோடயும் சரி, அது வேலை சம்பந்தமா மேபி டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி இடம் விட்டு இடம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை ஒரு ஃபேமிலி மே மாசம் இல்லையா, எல்லாருக்கும் ஸ்கூல் லீவ் எல்லாம் இருக்கும், வெக்கேஷன் போவாங்க. ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. இவங்களும் கொஞ்சம் அந்த எமோஷன்ஸை ஓவராலாக கட்டுப்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது. ஏன்னா வெயிலுன்றப்போ மே மாசத்துல எல்லாருக்குமே அவங்கள மீறி ஒரு இரிட்டேஷன், ஒரு கோபம் அதெல்லாம் தன்னால வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். வேலை வாய்ப்புல புது ஆப்பர்ச்சுனிட்டிக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஸோ தொழிலில் கண்டிப்பா அவங்க எதிர்பார்க்குற ஒரு முன்னேற்றம், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? ஒரு வேற ஒரு கம்பெனியில செய்யணும், இல்லை ஒரு குறிப்பிட்ட பதவி கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அது ஒரு உதவியோ அந்த வாய்ப்போ கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பண வரவுல பெருசா எதுவும் குறிப்பிட்டு வரல. ஒருவேளை பண வரவு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கேற்ற கார்டும் நமக்கு வரும். இப்ப நம்ம பார்த்ததுல பொது பலன்கள்ல பெருசா பண வரவுக்கோ இல்ல பண தடைக்கோ எதுவும் இல்லை. கடக ராசி பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய அவங்க ரிலேஷன்ஷிப்ல நிறைய ஒரு நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஒரு இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை தொடரலாமா வேண்டாமா, இல்லை குடும்பத்துக்குள்ளேயே அவங்க கணவன் மனைவியா கூட இருக்கலாம், லவர்ஸாக இருக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள் கூட கொஞ்சம் ஒரு விரிசல் இல்லை ஒரு ஃப்ரிக்ஷன், ஒரு தடுமாற்றம் மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சலனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும். வேலையில பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். ஆனால் வரு வர வருமானத்தை அவங்க வந்து குடும்பத்துக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதம் குடும்ப செலவுகள் ஜாஸ்தி, குடும்பத்தில் குழந்தைங்களுக்காக அவங்க வீட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிலைமைகள் ஏற்படும். ஒரு முடிவு, எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு, இப்போ இன்றைக்கே ஒரு முடிவு எடுக்காமல் ஒரு ரெண்டு நாள் அதுக்கு டைம் எடுத்து முடிவு எடுத்து எந்த ஒரு டெசிஷனும் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக ஒரு சில்லியாக நடந்துக்காம கொஞ்சம் மெச்சூர்டாக ஒரு பொறுமையாக இருந்து எந்த முடிவும் எடுத்தாங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. தண்ணி நிறைய குடிக்கணும். கடகராசிக்காரங்கள் குறிப்பாக தண்ணி நிறைய குடிக்கணும். இந்த டீஹைட்ரேஷன் அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தண்ணி, அந்த வாட்டர் இன்டேக் ஆகட்டும், குளிக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் கூலாக வச்சுக்கணும். அவங்க உடம்ப ஹெல்த் வைஸ் இல்லைன்னா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஆல்சோ அவங்க ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பண செலவு, பணம் வரவும் இருக்கும், அதுக்கேற்ற செலவும் இருக்கும் குடும்பத்தில். சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக அவங்க ரொம்பவே ஒரு வலிமையானவங்க, ரொம்ப ஒரு ஃபியர்ஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா அவங்க கார்டில் எல்லாமே ஒரு சிகப்பு நிறம் கலந்த மாதிரி வந்திருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
ஸோ சிகப்பு நிறம் நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த கார்டில் வர ஒரு ஒரு விஷயமும் ஒன்று ஒன்றுத்தையும் குறிக்கும். ஸோ இந்த சிகப்பு நிறம் வந்திருக்குங்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு அந்த பிளட்டு அனிமிக் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஹீட், பாடி ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கான கேர் அவங்க எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வேலையில் பார்த்தீங்கன்னா அவங்க இவ்வளோ நாள் செஞ்ச ஒர்க்குக்கான ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்கும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இவ்வளோ நாள் அவங்க எவ்வளோ கடுமையாக வேலை பார்த்துருந்தாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதுசாக ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா, மாணவர்கள் ஏதாவது கோர்ஸ் படிக்கணும், அந்த மாதிரி ஏதாவது கிளாஸ் மாதிரி சேரணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதம் சேர முடியும். அதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால சேர முடியும். ஸோ நிறைய லேர்னிங் இருக்குது இந்த மாதம். அது போக அந்த ஒர்க் என்விரான்மெண்ட்லேயும் சரி, வேலை பார்க்குறவங்களும் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாணவர்களும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு லிமிட்டிங் பிலீஃப்ஸ், அவங்களால அவங்க ரொம்ப வலிமையானவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஆனால் அவங்களால முடியாதுங்கிற மாதிரி அவங்களே ஒரு மாயையில் இருப்பாங்க. அதை அதுலேருந்து வெளியே வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஒரு நூறு சதவீதம் கொடுத்து அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நினச்சதை சாதிக்க முடியும். அவங்களும் அதே தான், கொஞ்சம் பொறுமையாக கையாளணும், கோபம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தா இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு பண கஷ்டம், எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்து அவங்க செலவு பண்ணணும். எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுக்கணும், எங்கே தவிர்க்கணுமோ அங்கே தவிர்க்கணும். யாருக்காவது கடன் கொடுத்தா கூட பார்த்தா அவங்களுக்கு உண்மையாக அது தேவையா, இல்லை ஒரு டொனேஷன் கொடுத்தாங்கன்னா கூட உண்மையாக அது கரெக்டானவங்களா, ஒரு ஜென்யூனான ஒரு இதுவா, ஒரு குரூப்பா அப்படின்னு தெரிஞ்சுட்டு கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா அவங்க நிறைய பண இழப்பை சந்திக்க நேரிடும் இந்த மாதம். அதுக்கேற்ற மாதிரி நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. கொஞ்சம் அவங்க மனசில் நிறைய விஷயங்கள் நினச்சிருந்துருப்பாங்க, அது நிறைவேறாமல் கொஞ்சம் ஒரு விரக்தியாக மனசு ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் மே மாதம். அவங்களோட முயற்சிகளாகட்டும், அவங்க எதிர்பார்ப்புகள், அவங்க மனசுல அந்த இமோஷ்னலாக நினைக்கக்கூடிய எண்ணங்கள்ல வந்து அவங்க நினைச்ச அளவுக்கு இருக்காது இந்த மாதம், போகாது. அது குடும்பமாகட்டும் வேலையாகட்டும், அவங்க மன எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட், அவங்க நினைச்சதை விட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, மன நிறைவு இல்லாமல் ஒரு என்னடா வாழ்க்கை இது, நான் எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதம் பொறுமையாக இருந்து கடந்து வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப மோசமாக இல்லை, பட் அவங்க டிசப்பாயிண்ட் ஆகிறத அவங்க அதை பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகணும். முடியும், சரி இந்த காலம் மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியான மாதமா இருக்கும். ரொம்ப வந்து ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இந்த மாதம். குழந்தைகளோட ஃபேமிலியோட வெளியே போகிறது, நான் சொன்னேன்லே ஆல்ரெடி சம்மர் வெக்கேஷனுங்கிறதுனால வெளியூர் போகிறது, இல்லை நல்லா நல்லா நிறைய ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அவங்களால. இவ்வளோ நாள் அவங்க நினச்சி பண்ண முடியாமல் இருந்திருந்தா கூட இந்த மாதம் நல்லா அவங்க குடும்பத்தோட ஒரு நேரம் செலவழிப்பாங்க. ஆனால் பணம் வரவும் நல்லபடியாக இருக்கும். அவங்க எதிர்பார்த்ததுல இடத்துல இருந்து பணம் வரும். ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும், ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், வீட்டுக்கு ஒரு பெரிய பொருள், ஒரு பெரிய அமௌண்ட் செலவு பண்ணி வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் அதுக்கான வரவுகளுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. வண்டி, வாகனம், வீடு, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ நல்ல சேலரி, ஐ மீன் நல்ல பணம் இருக்கும், நல்ல சந்தோஷமான நிறைவு இருக்கும். ஃபேமிலிக்கு நல்லா, குடும்பத்துக்கு நல்லா திருப்தியாக செலவு பண்ணிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். திருமணமானவங்களா இருந்தால் குழந்தை ஒய்ஃபோட, இல்லைனாலும் அவங்க அம்மா அப்பா அந்த மாதிரி கண்டிப்பாக அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆவாங்க இந்த மாதம். கொஞ்சம் இந்த பப்ளிக் கேதரிங்ஸில் இந்த குடிக்கிறது, குடிப்பழக்கம் இருக்கக்கூடியவங்க அது இல்லாமல் இந்த ரொம்ப பார்ட்டி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லது. பணம் இருக்குன்னு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் போகாம லிமிட்டாக இருந்துக்கிட்டாங்கன்னா பாசிட்டிவாக. அதுதான் சொன்னேன் இல்லையா, நிறைய புதிய சேர்க்கை வரவு இருக்கும், பண வரவு, பொருள் வரவு எல்லா விதத்துலேயும் இருக்கும். அதுதான் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி கேதரிங்ஸு, அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதனால ஏதாவது பிரச்சனைகள், கூடவே இருந்து யாராவது ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மேக்சிமம் அவங்க ஃபேமிலியோட இருந்துக்கிட்டு அவங்க அவங்க ஃபேமிலின்னு இருந்தாங்கன்னா இந்த மாதம் ரொம்ப துலாம் ராசிக்காரருக்கு சூப்பரான மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கும் ரொம்பவே ஒரு சந்தோஷமான மாதமா இருக்கும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு புது உறவு வரக்கூடிய ஒரு காலம். சிங்கிளா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை ஏற்படலாம். கல்யாணம் ஆகி ஒரு ப்ரெக்னன்சி, குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு குட் நியூஸ் இருக்கு. ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு புது பர்சன் வாழ்க்கையில வர வரத்துக்கு சம்பந்தமான விஷயங்கள் ஆஹ் கண்டிப்பா இருக்கு. ஆஹ் பணம், அவங்க வீட்டில் இருக்க ஒரு பெண்மணிக்கு பணம் நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும் இந்த மாசம், மே மாசம். அவங்க அம்மாக்கோ இல்லை ஃப்ரெண்டுக்கோ இல்லை ஒய்ஃப், லவ்வர் யாருக்கா இருந்தாலும் ஆஹ் பண செலவு, இல்லை லேடிஸாக இருந்தால் அவங்களுக்கே கூட பண செலவு பண்ணிக்கக்கூடிய ஒரு காலம். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய செலவாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான காலம். ஆஹ் இது வரைக்கும் அவங்க வந்து நிறைய கவலைப்பட்டிருப்பாங்க, நம்மளை பற்றி இவங்க இப்படி பேசுகிறாங்க, அவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு மற்றவங்களோட விமர்சனங்களை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த உண்மை தெரியாமல் அதெல்லாம் பேசியிருப்பாங்க. பட் இந்த மாதம் வந்து அதுக்கான உண்மைகள், அவங்கள பற்றி பேசினவங்களாம் வாயடைச்சி நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவங்கள பற்றி புறம் பேசினது அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து அவங்களோட உண்மையான இது என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது அவங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு திருப்திகரமான மாதமாக தான் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு செலப்ரேஷன் இருக்குது. கல்யாணம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக ஏற்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு கல்யாணமே நிச்சயம் ஆயிருக்கும். இந்நேரம் அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு கல்யாணம் நடக்கும். அவங்களுக்கோ இல்லை சகோதர சகோதரிகளுக்கோ யாருக்கோ கண்டிப்பாக கல்யாண ஏற்பாடுகள் நடந்து இந்த மாதம் முகூர்த்தம் இருக்கும் மே மாசத்துல. ஆஹ் அந்த மாதிரி வாய்ப்புகள், ஏதாவது புது வாய்ப்புகள், அவங்க ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்றாங்க, தொழில் முன்னேற்றம் இல்லை புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அதுல வந்து கொஞ்சம் தடை ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையா இருந்து ஒரு மே மாசம் முடிஞ்ச அப்புறம் கூட அவங்க தொடங்கிக்கலாம். ஸோ அதனால துவண்டு போயிடாம, இல்லை என்ன டிலே ஆகுது, இல்லை நடக்கலை, நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரலன்ட்டு டிசப்பாயிண்ட் ஆகாம கொஞ்சம் இந்த மாசம் கடந்து போனாங்கன்னா அதுக்கப்புறம் நல்லபடியா வரும். நல்ல ஐடியாஸ் வரும் இவங்களுக்கு. ஒர்க் பிளேஸ்ல ஆகட்டும், தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதை தொழிலை விரக்தி விருத்தி பண்ற அளவுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். ஸோ அதை கொஞ்சம் பொறுமையா, இப்போ நேரம் நல்லா இல்லைங்கிறதுனால மே மாசத்துக்கு அப்புறமா அதை செயல்படுத்தினா அவங்களுக்கு நல்லது. இது வரைக்கும் அவங்கள நம்ப வச்சு நிறைய பேர் ஏமாத்தி இருப்பாங்க.
ஏதாவது நம்பி ஏமாந்துருப்பாங்க அவங்க லைஃப்ல. அதனால ஒரு மன வருத்தங்கள்லாம் இருக்கும். பட் இதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, எல்லாரையும் நம்பக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தெளிவு கிடைச்சு அவங்க அவங்க லைஃப்பை நல்லபடியாக கொண்டு போகக்கூடிய ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அவங்களுக்கு. ஓகே, மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இன்னொரு பெண்ணால ஒரு பிரச்சனை இல்லை ஒரு தொல்லை, ஒரு மனக்கசப்பு அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க வேலை செய்யற இடமாகட்டும் குடும்பமாகட்டும், பெண்கள் கிட்ட எதுவும் பெருசா ஒரு மனக்கசப்பு இல்லாம, இல்லை அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்க கேட்கறத செஞ்சு கொடுத்துட்டு அந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா தேவையில்லாம ஒரு பெண்ணால பெண்ணால இன்வா பெண் இன்வால்வ் ஆன மாதிரி ஒரு பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்கள்ல போய் சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் ரொம்ப அவங்க சின்ன வயசுல அவங்க என்ஜாய் பண்ணி செஞ்ச விஷயங்கள், இந்த பழைய மெமரிஸ், சின்ன வயசுல இருந்து வரக்கூடிய விஷயங்கள், இல்லை சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஆளுங்களை மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அவங்க பூர்வீக ஊருக்கு போறது, அவங்க பாட்டி தாத்தாவை பார்க்கறது, அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது அவங்க கடந்த காலத்துல குழந்தை பருவத்துல நடந்துட்டு இருக்க நடந்த விஷயங்கள், ஒரு சந்தோஷமான விஷயங்களை திருப்பி அவங்க லைஃப்ல வரத்துக்கான ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல வந்து அவங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. ஆஹ் அவங்க வீட்டுல உள்ள பெரியவங்களை நல்லா கவனிச்சுக்கணும். குறிப்பா அவங்க வீட்டுல வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லா கவனிச்சுக்கணும். அதான் திருப்பி ரிப்பீட்டடா சொல்றது, பெண்கள் வீட்டுல உள்ள பெண்களுக்கு உடல் உடல் நலக்குறைவு கூட ஏற்படலாம். அதனால எல்லா விதத்துலயும் அவங்களை கொஞ்சம் கம்ஃபர்டபுளா பாத்துக்கிட்டாங்கன்னா இவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். இப்ப நம்ம பார்த்திருக்க ராசி கும்ப ராசிக்கு பாத்தீங்கன்னா, அவங்கள வரவுக்கு மீறி தேவையில்லாத செலவு பண்ணிடுவாங்க. ஆடம்பரம், என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய செலவு பண்ணிட்டு, அந்த மகிழ்ச்சி கேளிக்கைக்காக செலவு பண்ணிட்டு, அதுவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா டிப்ரெஷனா ஆயிடும் அவங்களுக்கு. ஐயோ இதுக்கு வச்சிருந்த காசை தூக்கி நம்ம இதுக்கு செலவு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இல்லாம இப்பவே ஸோ நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் தான் இதெல்லாம். இப்படி தெரியறதுனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நடந்துக்கணும். ஆஹ் ரொம்ப ஒரு அறிவாளித்தன அறிவுபூர்வமா யோசிக்காம எடுத்தேன் கவுத்தேன் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமா யோசிச்சு முடிவெடுக்கிற மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் ஏற்படும். நானா இப்படி பண்ணேன்ட்டு அவங்களே கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு யோசிப்பாங்க, ஐயோ இது ஏன் நம்ம இவ்வளவு செலவு பண்ணோம், கொஞ்சம் ப யோசிச்சு பண்ணிருக்கலாமேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவசரமா ஒரு ஒரு இதுல டிசைட் பண்ணி செலவு பண்ணிட்டு முடிவு எடுத்துட்டு அதை நினைச்சு அதை நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா டிப்ரெஸ்டா ஆயிடுவாங்க. ஸோ அந்த நிலைமை வேண்டான்னா கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு செயல்பட்டு செலவு பண்ணாங்கன்னா இந்த மாசம் கும்பராசி நேயர்கள் தப்பிச்சிடலாம். மீனராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் அவங்க தேவைக்காக கொஞ்சம் சுயநலமா செயல்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் இந்த மாசம் வரும். அதனால அவங்க கூட இருக்க நட்புகளை இழக்கலாம். இப்போ ஒண்ணு வேணும்னா ஒண்ணு இழக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஒருத்தருக்கு மட்டும் கிடைச்சிருக்கும், இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வருத்தமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த மாதிரி என்ன விஷயம் வேணாலும் ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் அவங்க சுயநலமா நடந்துக்கிறாங்கன்ற மாதிரி சுத்தி இருக்கவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ஆஹ் ஆனா அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, அது நியாயமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ அதனால ரொம்ப போட்டு மனசை போட்டு யோசிச்சுக்காம அவங்க நல்லபடியா கொண்டு போயிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாகனத்துல போறப்போ ரொம்ப கவனம் தேவை. ரொம்ப ஸ்பீட் டிரைவிங் பண்றது அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் பொறுமையா போகணும். டிராஃபிக்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ அந்த வண்டி வாகனத்துல அந்த ஆக்சிடென்ட் அந்த மாதிரி விபத்து தேவையில்லாம விஷயங்கள் தவிர்க்கலாம். ஸோ அந்த ஒரு வேக கட்டுப்பாடு தேவை அவங்களுக்கு. மற்றபடி பணம் வரவு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு விமன் இவ்வளோ நாள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் மனைவி இவ்வளோ நாள் சம் சம்பாரிச்சு கொடுத்துருப்பாங்க, பண உதவி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதம் அது கொஞ்சம் தடை ஏற்படும், இல்லை அவங்களால பண செலவு ஏற்படும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் மீனராசி.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் மெடல் கொடுக்கணும்னா அது நம்ம ரத்தினத்துக்கு தான்டா கொடுக்கணும்.